வணக்கம் லீடர்ஸ், நம்ம திருவெல்னஸ் ஃபேமிலி கிளப்பில் தேர்ட் ப்ரைஸ் ஹோம் தேட்டர் பரிசு வென்ற நபரை பார்க்க போகிறோம்.
ஹாய், சூப்பராக இன்னைக்கு வந்து அவங்கள பார்க்க போகிறோம். அவங்களோட ஆக்ஷன் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே மேடம்.
இன்னைக்கு காலையில் என்னோட மேடம் திரு சம்மநதி மேடம் வந்து கால் பண்ணி என்னை இருக்க சொன்னாங்க. எதற்குன்னு கேட்டதுக்கு உங்களை பார்க்கணும், மீட்டிங் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் வேலைக்கு கிளம்பணும், கரெக்டாக 11 மணிக்கு அர்ஜென்ட் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணி இருக்க வச்சாங்க. எதுக்குக்கான்னு கேட்டதுக்கு கடைசி வரைக்குமே சொல்லல. திடீர்னு என்னோட டீம் லீடர் எல்லாருமே வந்து சர்ப்ரைஸாக உங்களுக்கு தேர்ட் ப்ரைஸாக ஹோம் தேட்டர் விழுந்திருக்குன்னு சொல்லி கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து எனக்கு இந்த நம்மளோட திரு அசோசியேட்டுக்கு மிக்க நன்றி.